யாரையும் இழக்கக் கூடாதா அல்லது விட்டுவிடலாமா?
அனைவருக்கும் வணக்கம். மனசின் பயணம் சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் வாழ்க்கையில் எல்லாரையும் பிடித்துக் கொண்டிருக்க முடியுமா? இல்லை, யாரையும் இழக்கக் கூடாதா? இதெல்லாம் கேள்விகள்தான். ஆனா இதுக்குள்ள நிறைய உண்மை, நிறைய வாழ்க்கை பாடங்கள் இருக்கின்றன. ஒருவரை நம்ம மனதில் வைக்கிறது சுலபம். ஆனால் அவர்களை விடுத்துவிட்டு முன்னே போவதுதான் கடினம். நாம் யாரை மிகவும் நேசிக்கிறோமோ அவர்களை இழப்பது மிகவும் கஷ்டமானது. அது ஃபேமிலியாக இருந்தாலும், நண்பன், காதலர் அல்லது யாராக இருந்தாலும். அது ஒருபோதும் எளிதானது கிடையாது. ஆனா ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் ஒரு பங்கு மட்டுமே இருக்கிறார்கள். எல்லோரும் நம்மோடு எல்லா பாதையையும் நடந்து முடிக்க வருவதில்லை. ஒருவேளை சிலர் நம்ம வாழ்க்கையில் ஒரு பாடம் கற்றுக் கொடுப்பதற்காக மட்டும் வருவார்கள். அந்த பாடம் முடிந்த பிறகு அவர்கள் நம்ம வாழ்க்கையிலிருந்து விலகிக் கொள்வார்கள். நாம் யாரையும் விட்டுவிடக்கூடாது என்று நினைப்பது நம் மனசின் ஆசை. ஆனா சில நேரங்களில் அந்த விடுதல் தான் நம்ம வாழ்க்கையில பெரிய வளர்ச்சிக்கு வழிகாட்டும். இழப்பு என்று நாம் நினைப்பது உண்மையில் நம் வளர்ச்சிக்கான ஆரம்பம் கூட இருக்கலாம். நீங்கள் யாராவது நம்மை தவிர்க்கிறாங்க அல்லது தூரமாக போறாங்க என்றால் அது நமக்கு வலியை தரும். ஆனா அந்த வலியிலிருந்து நாம் பலம் பெற முடியும். உன் மதிப்பு உனக்கு தெரிந்த நாள் முதல் நீ யாரையும் இழக்க பயப்பட மாட்டாய். நீ யாரையும் பிடித்து வைக்க தேவையில்லை. காரணம், உன்னை உண்மையா நேசிக்கிறவர்கள் யாரும் உன்னை விட்டு போக மாட்டார்கள்.
சிலரிடம் நம்ம அன்பை நிறைய கொடுத்தாலும் நம்மை புரிந்து கொள்ள முடியாது.
அவர்கள் மனதில் இருக்கிற அவசியங்கள், அவர்களுடைய பயணங்கள் வித்தியாசமாக இருக்கும். நம்மை விட்டு போகும் ஒவ்வொருவரும் நம் வாழ்க்கையை மாற்றும். சிலர் நம்மை சிரிக்க வைக்கும், சிலர் காயப்படுத்தி போய்விடுவார்கள். ஆனால் அந்த போனவர்கள்தான் உன்னை இன்னும் வலிமையானவராக மாற்றுவார்கள். நாம் யாரையும் இழக்க வேண்டாம் என்று நினைக்கும் அந்த ஆசை நமக்கு சோர்வை மட்டுமே தரும். வாழ்வில் முன்னே செல்ல சிலரை விட்டுவிட்டு செல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். நீ விட்டுவிடும்போது அது முடிவல்ல, அது ஒரு புதிய ஆரம்பம். உன் growth, உன் happiness, உன் ட்ரீம்ஸ் எல்லாமே நம்மை சுற்றி இருக்கும் டாக்ஸிக் பந்தங்களை விட்டுவிடும்போதுதான் வளர்ச்சி பெறும். சில பேர் நம்ம வாழ்க்கையில temporary characters மாதிரி தான். அவர்களை விடவும் உன்னுடைய பயணத்தை தொடரவும் தயங்காதே. ஒரு நாள் நீ மீண்டும் உன்னை நேசிக்க ஆரம்பிப்பாய். அந்த நாள் உன் வாழ்க்கையின் டேர்னிங் பாயிண்டாக இருக்கும். யாரையும் இழக்கக்கூடாதா அல்லது விட்டுவிடலாமா? இதற்கான பதில் விட்டுவிடவும் தெரிந்து கொள்ளுங்கள். உன் அமைதி, உன் இன்னர் ஸ்ட்ரென்த், உன் வாழ்க்கையின் growth, இதெல்லாம் உன்னுடைய ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி. நன்றி. எல்லாரும் மனசின் பயணமா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க.